அன்பர்களே, கேரளாவில் உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்று வருகிறது. இதற்கான பிரச்சாரம் சூடுபிடித்து வரும் நிலையில் பாலக்காடு மாவட்டம் அட்டப்பாடி பகுதியில் பாஜக தமிழக முன்னாள் தலைவர் அண்ணாமலை பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அவர் தேசிய விருது பெற்ற பிரபல பின்னணி நாட்டுப்புற பாடகி நஞ்சம்மாவை சந்தித்து பேசி அவரின் பாடலை கேட்டு ரசித்தார்.
இப்ப பாட்டி வந்து பெரும்பாலும் டூர்ல தான் இருக்கிறாங்க, அதிகமா சுத்துறாங்க.
ஆமா ஆமாங்க, நிறைய ப்ரோக்ராமுக்கு போயிட்டே இருப்பாங்க.
நல்லா போயிட்டே இருப்பேன், அங்க இங்கே போயிட்டே இருப்பேன். பாடணுமா?
ஒரு பாட்டு
அது கேக்குறதுக்கு அங்கிருந்து கலக்காத சந்தன மரம், கலக்காத சந்தன மரம் தானே.
ஒரே ஒரு
கலக்கத்த சந்தன
ஒன் டைம் பண்ணாங்க.
கலக்காத்தா சந்தனமே ரவகு போகா புத்துருக்கோ பூ பறிக்கா போகிலா மொவி மேனா தெப்பக்கிலமோ லாலா லே லாலே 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 லாலா லே லாலே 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 தக்காத்தா சந்தனமே ரவகு போகா புத்துருக்கோ பூ பறிக்கா போகிலா மொவி மேனா தெப்பக்கிலமோ இல்லே லே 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 லோ இல்லே லே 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 லோ வடக்காத்தா புங்கமே ரவகு வகா புத்துருக்கோ பூ பறிக்கா போகிலா மொவி மேனா தெப்பக்கிலமோ லாலா லே லாலே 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 லாலா லே லாலே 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 இல்லே லே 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 லோ இல்லே லே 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 லோ.
காந்த குரல், காந்த குரல். நிறைய பாட்டு பாடுவாங்க.
சாலு சாலு வெச்ச மரா சர்க்காரு வெச்ச மரா ஓங்கி வளர்ந்த மரா தங்கோரத்தினமே எந்தெடுத்த தூக்கு மரா பொன்னோரத்தினமே குமரால் என்ன செய்வோம் தூண்டி தழுல் என்ன செய்வோம் மாடுவீலி வெள்ளேக்கார தங்கோரத்தினமே எங்கு மாய மேலே தூங்குற நடி பொன்னோரத்தினமே தன்னானே நன்னே நானே தன்னானே நன்னானே தன்னானே நன்னே நானே தன்னே நன்னானே தன்னே நானே நன்னே நானே தன்னே நன்னானே.
നമ്മുടെ നാടിന്റെ മുന്നേറ്റത്തിന് ചുക്കാൻ പിടിക്കാൻ, അട്ടപ്പാടിയിലെ ജനതയുടെ സ്വപ്നങ്ങൾക്ക് ചിറകു നൽകാൻ, നാടിനെ വികസന ഭൂമിയാക്കാൻ നിങ്ങളുടെ ഓരോ വോട്ടും സഖാവ് വി എം ലത്തീഫിന് നൽകിക്കൊണ്ട് മാറ്റങ്ങൾക്ക് നമുക്ക് തുടക്കം കുറിക്കാം. നാടും നാട്ടുകാരെയും അറിയുന്ന ജനകീയ സാരഥിയായ വി എം ലത്തീഫിന് അരിവാളും ധാന്യക്കതിരും ചിഹ്നത്തിൽ വോട്ടുകൾ നൽകി വൻ ഭൂരിപക്ഷത്തിൽ വിജയിപ്പിക്കണമെന്ന് അപേക്ഷിക്കുന്നു.
உன்னையே தொட்டருக்கு கொப்பங்கூட சொன்னதுக்கு கொரோட்டு முன்னாலேயோ தங்கோரத்தினமே என்ன கோடி ஜனங்க ஏடு பரு பொன்னோரத்தினமே. லாலா லாலே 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 லாலே.
ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு. பாட்டி கூட யார் இருக்காங்கன்னா?
அங்க பையன் இருக்குதுங்க.
பையன் இருக்குது, புள்ள இருக்குது, மருமகன் இருக்குது, எல்லாம் என்னோட ஒப்பாதான் இருக்கிறாங்க.
எல்லாம் இங்கதான் இருக்காங்களா?
எல்லாம் ஒண்ணுதான் இருக்கு.
நான் எங்கேயாச்சும் போனா அவங்க வந்துருவாங்க.
வந்துருவாங்க. யாரோ உடம்பு பார்த்துங்க பாட்டி.
ஆமாப்பா, உடம்பு பார்க்கணும்ப்பா. நம்ம அங்க இங்கே ஓடிட்டே இருந்தா நம்ம உடம்பு எப்படி நல்லா வரும்? தூக்கம் விடணும், அங்க இங்க வேணும், பரிவடிக்கு வேணும். ஷூட்டிங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஷூட்டிங் எல்லாம் கிடைச்சா போயிருவேன்.
கரெக்டா போயிருவீங்க.
நம்ம தமிழ்நாட்டிலே வந்திருக்கிறேன்.
ஆமாங்க பாப்பா.
விஷ்ணு விஷால் சாரோட அப்துல்
ஆமா ஆமா, விஷ்ணு விஷால் அவங்க படத்துல நடிச்சாங்க ரீசெண்டா.
நான் வந்திருக்கிறேன்ப்பா. முப்பது திவசம் கொடைக்கானல் ஷூட்டிங் இருந்தது. அது முடிச்சுட்டு தான் வந்தேன். வருவேன். எனக்கு என்ன ரோல் கொடுப்பாங்களோ அது
பண்ணிட்டு வந்து நல்லா இருக்கணும் பாட்டி. பாட்டி, உங்களுக்கு ஒரு சின்ன ஷால்.
ஓ ஐயோ.
கொஞ்சம் தள்ளி.
தள்ளிக்கோங்க. அந்த சாலு சாலு வரக்கூடாதுண்ணா, தள்ளிக்கோ.
நம்ம சால்வு வேண்டாம்.
<laughs>